வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வீடு விற்பனைக்கு வந்திருக்கு, அதுதான் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் இடுவாய் பஞ்சாயத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது திருப்பூர்லேருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது இடுவாய் பஞ்சாயத்தில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல். இந்த ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே வீடு அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே வீடு அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து நாலு வீடு தள்ளி நம்ம பார்க்கக்கூடிய வீடு அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது திருப்பூர்லேருந்து எட்டு கிலோமீட்டர், காலேஜ்லேருந்து நாலு கிலோமீட்டர், ஆண்டிபாளையம் பிரிவுலேருந்து மூணு கிலோமீட்டர், இடுவம்பாளையத்துலேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் நம்ம பார்க்கக்கூடிய வீடு அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றிலுமே குடியிருப்பு பகுதியிலுங்க, பாதுகாப்பான ஏரியாவில், சுற்றி குடியிருப்பு பகுதியில் இருக்கக்கூடிய ஏரியாவில், விஐபி ஏரியாவில், பஸ் ஸ்டாப் பக்கத்தில், மெயின் ரோட்லேருந்து நாலே நாலு வீடு தள்ளி நம்ம பார்க்கக்கூடிய வீடு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate Palladam. நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா பல்லடத்தில் பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், இந்த வீடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடுக்கு கூடிய அக்கம் பக்கம் எல்லாமே சுற்றி காமிச்சிட்டு இருக்கிறேன் பாருங்கள். இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சுற்றிலுமே குடியிருப்பு பகுதியிலுங்க. அங்கே சைட்டு காலி சைட்டே கிடையாதுங்க. பாதுகாப்பான ஏரியா, ரிச்சான ஏரியா, நல்ல ஏரியா, டீசெண்டான ஏரியா. இந்த வீட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. வீடு பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த சைட்டில் வீட்டையும் கிழக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. கிழக்கு வாசல் அப்படிங்கிறதுனால எல்லாருக்கும் பிடிக்குங்க வீடு. கிழக்கு வாசலுங்க. இந்த வீடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. எலிவேஷனுக்கு மட்டும் ஒரு ஒரே ஒரு பெயிண்ட் மட்டும் பண்ணிட்டீங்கன்னா வீடு சூப்பராக இருக்குங்க. இந்த வீடு கட்டி ஆறே ஆறு வருஷங்கள் ஆச்சுங்க. கிழக்கு பார்த்த சைட்டு, வீடு கிழக்கு பார்த்து இருக்குது. வாங்க வீட்டுக்குள்ளே போய் நம்ம பார்க்கலாம். கேட்டை ஓப்பன் பண்ணால் போர்ட்டியோங்க. போர்ட்டியோ பார்த்தீங்கன்னா காரு, டூ வீலர், ரெண்டு டூ வீலர், சைக்கிள் இதெல்லாம் நிறுத்துகிற மாதிரி ஒரு போர்ட்டியோ நல்லா பெருசாகவே இருக்குதுங்க. நல்லா நீளமாக கொடுத்துருக்குறாங்க. போர்ட்டியோ நல்லா ரிச்சாக இருக்குதுங்க பார்க்குறதுக்கு. வீட்டுக்குள்ளே வாழ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா போர்ட்டியோட வாழ்க்கை எல்லாமே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. போர்ட்டியோ டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. ஸ்டெப்ஸுங்க மேலே போகிறதுக்கு ஸ்டெப்ஸு ஃப்ரண்ட்லேயே கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா அவுட்டர் சைடில் ஒரு டாய்லெட் பாத்ரூம் இருக்குது. அனைத்து வசதிகளோடு இந்த வீடு விற்பனைக்கு இருக்குதுங்க. இந்த வீட்டில் தண்ணீர் பிரச்சனையே கிடையாதுங்க. வாட்டர் வாட்டருக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டேப் கொடுத்துருக்காங்க. வாரத்தில் ரெண்டு நாள் தண்ணி வந்துட்டு இருக்குதுங்க. அருமையான தண்ணிங்க, குடிக்கிற தண்ணி வந்துட்டு இருக்குதுங்க. கிழக்கு பார்த்த சைட்டு எல்லாருக்கும் பிடிக்கும். கிழக்கு பார்த்த வீடு எல்லாருக்கும் பிடிக்கும். எல்லாரும் கேட்குறது அதுதான். அந்த மாதிரி வீடு அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. வீடு கட்டி ஆறே ஆறு வருஷங்கள் தான் ஆச்சு. லோன் அரேஞ்ச்மெண்ட் வேணுன்னா நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். நேஷனலைஸ் பேங்க்லேயே நான் பண்ணி கொடுத்துருவோனுங்க. மேலும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் உங்கள் வீட்டை சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கிறதா சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸுக்கு விற்று கொடுக்கலாங்க. பாருங்கள், வாட்டர் டேங்கு எட்டாயிரம் லிட்டருங்க. செப்டிக் டேங்கு ஆறாயிரம் லிட்டருங்க. மெயின் டோர் எல்லாமே பார்த்தீங்கன்னா தேக்கில் கொடுத்துருக்காங்க. மெயின் டோரு, நிலவு எல்லாமே தேக்கில் கொடுத்துருக்காங்க. சொந்த யூஸுக்கு பண்ணதுனால வீட்டோட ஓனர் பார்த்து பார்த்து கட்டியிருக்காருங்க வீட்டை.
பாருங்க, உள்ளே போய் பார்க்கலாம். மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே வந்தோம்னா ஹாலுங்க. ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினேழுங்க. நல்ல பெரிய ஹாலுங்க. ஹாலுக்கு ஃபுல்லாகவே வெட்ரிஃபைடு டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டுக்கு நாலு டைல்ஸ் அளவுங்க. எல்லாமே கஜாரியா பிராண்டட் டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு பெட்ரூம் இருக்குதுங்க இந்த வீட்டில். டூ பிஹெச்கே ஹவுஸுங்க. ரெண்டு பெட்ரூமே கிழக்கு பார்த்து இருக்குதுங்க. மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜன்னலுக்கெல்லாம் மரத்தை யூஸ் பண்ணிக்கிறாங்க. யூபிவிசி கூட யூஸ் பண்ணல, மரம் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. பெயிண்டிங்கெல்லாம் நல்லாவே இருக்குதுங்க, சூப்பராக இருக்குது. எலிவேஷனுக்கு மட்டும் கொஞ்சம் லைட்டாக பண்ணால் போதும், வீடு ரொம்ப லட்சுமி கடாட்சமாக நல்லா இருக்குங்க. ஹால்லேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த ஆர்ச்சுக்குள்ளே போனீங்கன்னா கிச்சனுங்க. கிச்சன் கிச்சனில் பாருங்கள், ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே பெரிய விண்டோ தான். காற்றோட்டத்துக்காகவும் வெளிச்சத்துக்காகவும் நல்லா இருக்குது. பாருங்கள், கிச்சனில் நிறைய செல்ஃப் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு அக்சஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்குது. அது போல் கிச்சனில் பார்த்தீங்கன்னா கபோர்டு எல் சைஸில் கபோர்டு ஒர்க் பூரா பண்ணி வச்சுருக்கிறாங்க. சொந்த யூஸ் பண்ணதுனால பார்த்து பார்த்து பண்ணி வச்சுருக்காங்க. செல்ஃப் கொடுத்துருக்காங்க. செல்ஃப் பாருங்கள், நிறைய திங்ஸ் வச்சுக்கலாம் நீங்கள். அந்தளவுக்கு செல்ஃப் கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு விண்டோ, செல்ஃபு, எல் சைப்பில் ஸ்லாபு, கபோர்டு ஒர்க்கு, கிச்சனுக்கு பூரா வால் டைல்ஸு, இது எல்லாமே பண்ணி நீட்டாக வச்சுருக்காங்க வீட்டை. பாருங்கள், செல்ஃபுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிச்சனில் கிரைனைட் யூஸ் ஒட்டியிருக்காரு. அப்படியே ஹால்லேருந்து பெட்ரூமுக்கு போகலாங்க. இது கிழக்கு பார்த்து இருக்கக்கூடிய பெட்ரூமுங்க. பெரிய பெட்ரூமுங்க. பத்துக்கு பதினாறு சைஸ் பெட்ரூமுங்க, மாஸ்டர் பெட்ரூம். இதில் பார்த்தீங்கன்னா அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. வெஸ்டர்ன் டைப் டாய்லெட் பாத்ரூமுங்க. கிச்சனில் பெரிய விண்டோ கொடுத்துருக்குறாங்க. மேலே பார்த்தீங்கன்னா கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸ்லாப் இருக்குது, செல்ஃப் கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு உங்களுக்கு அக்சஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்குது. அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. செங்கல்ல கட்டியிருக்காங்க. பில்லர் வச்சு காலம் போஸ்ட்டு போட்டு இந்த வீடு கட்டுனதுனால லைஃப் நல்லா இருக்குங்க. பாருங்கள், பாத்ரூம் வெஸ்டர்ன் டைப்பில் பாத்ரூம் இருக்குதுங்க. பெட்ரூம்குள்ளேயே இருக்கிறதுனால உங்களுக்கு அக்சஸ் பண்ணுறதுக்கு சௌகரியமாக இருக்குது. அப்படியே வெளியே வந்தோம்னா ஹால், ஹால்லேருந்து இன்னொரு பெட்ரூம் இருக்குது, அதையும் பார்க்கலாம். அதுவும் கிழக்கு பார்த்த பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினாறுங்க. மேலே செல்ஃப் கொடுத்துருக்காங்க, கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. எட்டுக்கு பதினாறு. கிழக்கு பார்த்த சைட்டுங்கிறனால மிஸ் பண்ணிடாதீங்க. பஸ் ஸ்டாப் பக்கத்தில் இருக்கிறனால மிஸ் பண்ணிடாதீங்க. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate Palladam. சுற்றிலுமே குடியிருப்பு பகுதியில் தாங்க. உங்களுக்கு மாடிக்கு போய் சுற்றி ஏரியாவையும் காமிக்கிறேன், அதையும் பாருங்கள். ஏன்னா வீடு வாங்கும்போது ரோடு முக்கியம். ரோடு முப்பது அடி ரோடு, ஏரியா முக்கியம். ஏரியா நல்லா டீசெண்டான விஐபி இருக்கக்கூடிய, பஸ் ஸ்டாப் பக்கத்தில் இருக்கக்கூடிய, மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில், ஸ்கூல் பக்கத்தில், இடுவாய் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்கு இந்த வீடு இருக்குதுங்க. எல்லாமே முக்கியம். அனைத்தும் அமைஞ்ச வீடுங்க இந்த வீடு. இந்த வீடை மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. இன்றைக்கி இடம் பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் ஒரு சென்ட்டு எட்டு லட்ச ரூபாய்க்கு போயிட்டுருக்குது. எட்டு லட்ச ரூபாய்க்கு கூட கிழக்கு பார்த்த சைட்டு கிடைக்கிறது இல்லைங்க. லேண்டோட ஏரியா பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் சென்ட்டுங்க. லேண்டோட ஏரியா. பில்டிங் ஏரியா பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட்டுங்க. அருமையான வீடுங்க. செங்கல் கட்டோட நல்ல லைஃப் வருங்க. பாருங்கள், சுற்றிலுமே டூப்ளெக்ஸ் வீடு இருக்கக்கூடிய ரிச்சான ஏரியாங்க. பாருங்கள், அந்த கடைசியில் தெரியுது பாருங்கள், அதுதாங்க ஸ்கூலு. இந்த வீட்டுக்கு வீட்டோட ஓனர் முப்பத்தி ஒம்பது லட்ச ரூபா சொல்லி அதுலேருந்து அனுசரித்து முப்பத்தி ஏழு ரூபாய்க்கு கொடுத்துடலான்னு சொல்கிறாருங்க. பையர் செல்லர் மீட் பண்ணி பேசிக்கங்க. நன்றி.